Welcome to nalam vaazha. இன்னைக்கு நம்ம சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படும் 99 பூக்கள்ல ஒரு பூவான செங்காந்தள் மலரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த செங்காந்தள் மலர் வந்து உயர்ந்த மலைகள், மலைமுகடு, சரிவுகள்ல அதிகமாக காணப்படுது. இது வந்து நெருப்பு போன்ற, அதாவது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். நல்லா பார்க்கறக்கே நல்ல ஒரு பளபளன்னு இருக்கும். இது வந்து அந்த காலத்துல, சங்க காலத்துல பெண்கள் இதை வந்து தலையில சூட்டிக்குவாங்க. இதுல ஏராளமான மருத்துவ குணம் இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த மலர்ல வந்து தேன் அதிகமா இருக்கிறங்காட்டி இதை சுத்தி எப்பவுமே தேனீக்களும் வண்டுகளும் சுத்திக்கிட்டே இருக்கும். கிராமங்கள்ல இதை கண்வலிப்புன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இந்த மலரை உத்து பார்த்தா நமக்கு கண்வலி வரும்னு கிராமத்துல சொல்லப்படுது. அதனால யாரையும் இதை பார்க்க விட மாட்டாங்க. இதுல வந்து புற்றுநோயை தீர்க்கக்கூடிய அரிய மருத்துவ குணம் இருக்கு. அதாவது புற்றுநோய் பரவாமல் தடுக்கக்கூடிய கால்சிலின், குளோரோயோசின் போன்ற வேதிப்பொருட்கள் இருக்கு. இதோடைய விதை, மலர், கிழங்குகள் இது அதிக அளவு இருக்கு. இதை வந்து அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு அதிக அளவு இது ஏற்றுமதி செய்யப்படுது. நம்ம இப்ப வந்து இதோடைய பலன்களை மட்டும்தான் சொல்லியிருக்கோம். இதோட பூவையோ அதோடைய கிழங்கையோ விதைகளோ யாரும் சாப்பிட வேண்டாம். சமீபத்துல கூட ஒருத்தர் வந்து செங்காந்தள் மலருடைய அந்த கிழங்கை சாப்பிட்டு மரணம் அடைஞ்சிருக்காரு. இதெல்லாம் இப்ப நம்ம சொல்ற விஷயங்கள் எல்லாமே அதோடைய பலன்கள் தான். இது சித்த மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம இதை நீங்களா போய் சாப்பிட்றாதீங்க. இது வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடியது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு இருக்கு. நம்ம இப்ப சொன்னது கூட அதோடைய பலன்களை பத்தி மட்டும் தான் சொல்லியிருக்கோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.